कोरंज के इन्हें रंड आप तो कुछ ना मारेंगे यार रंड कोरंज के इन्हें रंड आप वो आप तो पैरे मुस्लिम इस्लाम इन्होंने पैरे क्रिश्चियन इन्हें तीनों का ये पुरी बयान भी ठीक ना नी कौन जन आप तो करी नी कौन जन आप तो करी नी कौन जमा करी नी कौन जमा मुझे करी पाप इस रंडी नेह पढ़ நீங்க வந்திருக்கூடிய எல்லா அன்பு தொண்டர்களுக்கும் கூட இன்னும் பல ஆண்டுகள் அடங்க முடியாது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துட்டோம் நினைவு கம்பை கட்டிட்டோம் நடக்காதா கண்டிப்பா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வந்த பிறகு இறந்து போன ஐம்பத்தி எட்டு உயிர்களுக்கு காவல்துறை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் பென்ஷன் கொடுக்கிறோம் இதற்கு முன்பு நாம் பேசி இருக்கின்றோம் பென்ஷன் நடக்காதா கண்டிப்பா நடக்கும் காரணம் தீவிரவாதம் என்பது ஒரு தவறான மனிதன் தன்னுடைய மதத்தை தவறாக புரிந்து கொள்ளும் வரை தீவிரவாதம் என்பது இந்த பல்லூரி இருக்கு அதற்கு பாதுகாவலராக வேட்டை நாய்களாக இருக்க வேண்டிய பொறுப்பு நாம் மட்டும்தான் அதை ஒரு ஒரு வருஷமும் உணர்ந்து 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 யாரும் ஒருத்தர் அடிமை சாகலாம் யாரும் ஒருத்தர் தப்பான நிறைவேற்ற செட் பண்ணலாம் இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்தி நல்ல ஒரு பாதையை எடுத்து செல்ல வேண்டிய கடமை இங்கு இருக்கக்கூடிய எல்லா பெரிய மனிதர்களுக்கும் இருக்கிறது இருபத்தி எட்டு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள் வரும் ஆண்டுகளும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரே ஒரு எச்சரிக்கை கொடுத்து இந்த மீட்டிங் என்னுடைய பேச்ச நான் முடிக்க வேண்டும் என்று சத்தியமா இல்லை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினீங்களா கூட்டு பலாத்தாரம் செய்யாம இந்த பாப்பா திரும்பி வருவாங்களா சத்தியமா இல்லை நன்றாக படிக்க வைத்து தமிழகத்தில் தலை சிறந்த கல்லூரியாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பினீங்களா பாப்பா பத்திரமா வீட்டுக்கு வருவாங்களா சத்தியமா இல்லை

தமிழகங்களில் மட்டும்தான் இல்லை என்று சொல்லக்கூடிய சில அரசியல் ஜென்மங்கள் இருக்காங்க பாஷா பூர்வம் அரசியல் கட்சிகள் போட்டி போட்டு வந்தார் அப்பா எங்க அப்பா அப்படிங்கறாரு ஏங்க என் ஐம்பத்தெட்டு பேருக்கு அப்பா இப்படியா அந்த இருநூத்தி ஐம்பது அப்பா இல்லையா புல்வாமாவுல பாதுகாப்பு படை முழுவதுமாக வேணிஷ் அவரு அப்பா இல்லையா பாஷா மட்டும்தான் அப்பா இருக்காய் அப்பா இல்லையா எவங்க அப்பா எல்லாம் கல்வி தெரியலையா இன்னொரு விஷயம் சொல்றாரு ஐயோ நம்முடைய இஸ்லாமிய தீவிரவாத கைதிகள் ஜெயிலில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க எனக்கு ரத்த கண்ணீர் வருது எதேஷன் வெளியே விட்டா நல்லா இருக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் வந்து பேசுறாங்க முதலாளா வரலாம் பாஷா அவருடைய பூத உடலை யாரும் தூக்கணுங்கிற போட்டா போட்டி அந்த டீவியை பாரு நீ வசிக்கக்கூடிய நாட்டுக்கே ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக தளத்துக்கு வந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை புறந்தள்ள வேண்டிய நேரம் நமக்கு வந்திருக்கிறது அன்பு சொந்த நேரம் வந்துருச்சு

பாம்பே நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி தூக்கி என்ஐஏக்காரேக்காங்க ஆறு வருஷம் யாராவது கொஞ்சம் நேரம் இருந்து அந்த செய்திக்குறிப்ப நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அவங்க ஒளிந்திருந்தது தமிழ்நாடு திண்டுக்கல் ஆறாண்டு காலமாக நம்முடைய மாநிலத்துல திண்டுக்கல்ல முக்கிய குற்றவாளிகள் ஒளிஞ்சிருக்கிறாங்க போன மாசம் ஐந்து மணி தூக்கி இது வந்து ராமலிங்கம் அவர்கள் நடந்த நிகழ்வு எங்க இருக்காங்க

அதே போல காவல்துறை பொறுத்தவரை ஒரு மத்தனத்துக்கு இரண்டு இடத்துல போட்டு என்பது போல காவல்துறையுடைய நிலைமை கம்பீரமா சட்டை போட்டு யூனிஃபார்ம் போட்டு குடும்பத்தை எல்லாம் தெரிந்து குழந்தைகள் வளர்வதை கூட பார்க்க முடியாது நைட்டு வீட்டுக்கு போனா குழந்தைங்க தூங்கிருப்பாங்க காலை எந்திரிக்கும் போது குழந்தைங்க தூங்கிட்டு இருப்பாங்க டியூட்டிக்கு வந்துடுவாங்க பொங்கலுக்கு விடுமுறை கிடையாது தீபாவளி விடுமுறை கிடையாது எங்கேயும் கிடையாது ஆனா இன்னைக்கு காவல்துறையை பொறுத்தவரை ஒரு மத்தனத்துக்கு இரண்டு இடத்துல கொட்டு என்பது போல பாஷா ஒருவளருக்கு அனுமதிக்குங்க காவல்துறை நான் சில இடத்துல நாம் தவறாக சொன்னாலும் கூட யாராவது காவல்துறை நெஞ்சு நிறுத்தி இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கோ அல்லது காவல்துறையுடைய மந்திரியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கோ ஐயா தப்பான வேலையை நான் செய்ய மாட்டேன் தைச்சியில் சொல்ல முடியாது காரணம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாச சம்பளத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நாற்பத்தஞ்சு வயசுல சொன்னாங்கன்னா யார் அவர்களுக்கு என்ன வேலை கொடுப்பாங்க ஆனால் காவல்துறையை பொறுத்தவரை தர்ம சங்கடமான பல வேலைகளை அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள் பலருக்கும் நாம் கடுமையாக பேசுகின்றோம் இந்த வேலையை செய்யாத நெஞ்சிடத்தோடு நிலை அப்படி இருந்து எல்லா காவல்துறையும் அப்படி சொல்ல முடியாது ஆனால் இந்த நேரத்தில் காவல்துறையின் மீது ஒரு தரிசனத்தையும் இந்த சமுதாயம் காட்ட வேண்டிய கட்டாயம் அவர்கள் காவல்துறையின் மீது ஒரு தரிசனத்தையும் காட்டும் நேற்று ஏடிஜிபி தான் நாடு உத்தரவு போட்டிருக்கார் தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக வன்முறை அதிகமாக இருக்கிறது

துப்பாக்கி எடுத்து சுடுவதற்கு அனுமதி இருக்கா இல்ல லட்டினா எடுத்து நல்ல கால் எடுத்து காலை உழைச்சு கொண்டு வா சொல்றது அதிகாரம் இருக்கா நீ குற்றத்தை கடுமையாக இரு என்ன நடந்தாலும் நான் பார்த்துக் என்று சொல்வதற்கு ஒரு முதலமைச்சர் பின்னாடி இருக்காராம் அதையெல்லாம் தாண்டி காவல்துறையிலே பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பெண் காவலர்கள் நடக்குது நேற்று ஐபிஎஸ் ஆபிசர் சென்னையில சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அதுவும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது சொன்னதில் நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு வந்தீங்க இன்னைக்கு உங்களுடைய தனிச்சுமை அதிகமாக இருக்கு அந்த நம்பிக்கை இந்தியா முழுவதும் அந்த நம்பிக்கை வர வர வாழ்க்கை சொன்னது போல இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து புதுடெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொன்னாங்க இரண்டாயிரத்தி இருபது தேர்தல் வெற்றி பெற்ற பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னார் மோடிஜி இந்த ஜென்மம் இல்லை என்னை தோற்கடிக்கிறனா இன்னொரு ஜென்மத்தில் நீ பிறந்து வர வேண்டும் என்று சொன்னார் அதே ஜென்மத்தில் அதே டெல்லியில் இரண்டாயிரத்து இருபதுல எழுபதுக்கு அறுபத்தி மூன்று சீட்டு வாங்கி டெல்லி என்னுடைய கோட்டை யாருமே டெல்லிக்கா மாளிக்கின்னு சொன்னார் டெல்லியினுடைய தலைவர் நான் அதே மண்ணில் மண்ணை கவைத்து வெளியே அடைத்து விட்டார்கள் பாரதி அபா அன்பு தொடர்கள் தலைவர் அதங்க தெரிய சங்கல்பமாக எடுத்து தலையிலே எதுங்கி விட்டால் அது எவ்வளவு பெரிய எதிரியாக அடிச்சு துவைச்சு பண்ணி வீசக்கூடிய சக்தி இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது யாருக்கு சுயவாதிகள் இல்லை என்கின்ற காரணத்தினால் அதற்கு ஒரு ஆத்மசக்தி இருக்கு எல்லோரும் நாட்டை பற்றி சிந்திக்கிறாலும் அதற்கு ஒரு சக்தி இருக்கு எல்லோரும் நம்முடைய வருங்கால சந்தேகத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் அதுக்கு ஒரு சக்தி இருக்கு அதனால் இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்வது கடமைப்பட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் காங்கிரஸ் இடைவெளி இரண்டு ஆண்டுகள் கூட்டணி ஆட்சி மறுபடியும் பத்து ஆண்டுகள் ஆம் கட்சி அதனால் இருமார் போடு நாங்க இருநூறு வாங்குவோம் நாங்க நூத்தி ஐம்பது வாங்குவோம் நூத்தி அறுபது வாங்குவோம் சொல்லிட்டு இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருந்து மண்ணோடு வேரோடு துணைக்கு எரியப்படும் அது எந்த மாற்றத்திற்கும் இல்லை காரணம் சாதாரண மக்கள் முடிவு செய்து விட்டார்கள்

யார் இஸ்லாம் மதத்தை நம்பவில்லை அவனை கொண்டு குவிக்க போறேன் குவிக்க போறேன் சத்தியத்தை எடுத்து வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு வெளியே வந்து தற்கொலை படை தாக்குதல் நடத்தி உயிரை இழந்த கமீஷா முபி இன்னைக்கு கூட முதலமைச்சருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வராது கேட்டா அது சிலிண்டர் விபத்து ஆனா இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் கோர்சா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் ஈரான் ஈராக் நார்த் இந்தியா இதெல்லாம் இஸ்லாமிக் ஸ்டேட் தீவிரவாத இயக்கத்தை பொறுத்தவரை கொர்சான் என்கிற ஒரு பேர் வச்சிருந்தாங்க அவர்கள் மாதம் மாதம் வெளியிடக்கூடிய அந்த மேகசின் வாய்ஸ் ஆஃப் கொர்சான் வாய்ஸ் ஆஃப் கொர்சான் அவர்களே பொறுப்பேற்றுக் கொண்டு விட்டார்கள் கோயம்புத்தூர்ல நடந்தது எங்கள் இயக்கத்தை சார்ந்த எங்களுக்கு சத்திய பிரமாணம் செய்து கொடுத்த நடத்திய அந்த எங்கள் இயக்கம் பொறுப்பேற்றுக் கொள்கிறது என்று வாக்கு மூலம் கொடுத்த கூட

எப்படி காட்டுற வெஹிக்கல் இருபத்தி நான்கு மணி நேரம் ரவுண்ட் அடிச்சா தான் தப்பு பண்ண கொண்டு வர முடியும் என்னை காவல்துறையினுடைய கையை எல்லாம் கட்டி போட்டுக்கிட்டு காவல்துறை செயல்படவில்லை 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 என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் காவல்துறை நன்றாக பொறுப்பு கொள்ள வேண்டும் உங்களுடைய உயிருக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலில் நீங்க இருக்கீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க ஏற்கனவே டிசம்பர் இருபதாம் தேதி நான் சொல்றேன் நம்முடைய பாரதிய கட்சி பாஷா ஊர்வலத்திற்கு காவல்துறையை நிறுத்த வச்சுக்கோங்க ஐயா நம்ம நம்ம கோவமே பாஷா ஊர்வலையேன் வளர்க்குறீங்க அது ஒரு கோவம் அதை விட வெளியே போவோம் பாஷா ஊர்வலத்துக்கு காவல்துறையை நிற்க வச்சுங்க சண்டை யாருக்காவது போகிறோம் நீங்கள் இருக்கக்கூடிய தலைவராக வழக்கா பாடேஸ்வரன் எல்லாரும் நம்ம கட்டையும் எழுப்பிடுவோம் காவல் துறையை கலை குடித்து ஒரு கதிக்க வச்சீங்கன்னா ஒரு அக்யூசு காவல் முடித்து கொஞ்சம் மேலே வருவோம் ஏப்பா அன்றைக்கே நீ என்ன பண்ண இன்னைக்குன்னா தூது மறியாரு உங்களுக்காக தான் போராடினோம் காரணம் ரமேஷா முப்பையினுடைய குண்டு வெடிப்பு அன்றுலிருந்து இரண்டு நாட்கள் கழித்து உங்களுடைய கமிஷனர் அலுவலகத்திற்கு இரண்டாவது குண்டு தயாராக இருக்கும் ஆனால் என்னையே காஷி தப்பிள் படிங்க எல்லாமே இருக்கும் அதனால் இந்த நேரத்தில் எல்லா மக்களுக்கும் சொல்லிக் கொடுக்குது பாரஜ கட்சின்னா ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமான கட்சி நம்ம வளரக்கூடிய பொய் படிச்சாங்க ஒரு சமுதாயத்தில் நீங்கள் இந்தியாவினுடைய கலாச்சாரத்திற்கு ஆதரவான கட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் திருத்தம் செய்ய விருப்பப்படுகிறேன் திருத்தம் செய்ய விருப்பப்படுது கும்ப மேலா போய் பேர் குளிக்கிறாள் எதற்காக நம்முடைய முன்னோர்கள் எந்த காதி நீ வந்து ஒரே தண்ணீரை தான் நீங்க எந்த இடத்துல எப்படி சுற்றினாலும் உங்களுடைய மொழி என்னவா இருந்தாலும் இந்த மூன்று ஆறுகள் சமதி பங்கமைக்கக்கூடிய நிகழ்வுக்கு வரும் பொழுது மொழியெல்லாம் தாண்டி ஒரு இந்து என்கின்ற உணர்வுல பாரதிய உணர்வு நீ வர்றேன் ஒரு செய்தியை சொல்றதுதான் அதற்கு தான் இத்தனை ஆண்டு காலமாக மொழி தெரியாமல் போறான் அலகாபாத்திற்கு போறான் ஒரு ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்ப மேலால ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பங்கேற்கின்றார்கள் ஒரே ஒரு கலாச்சாரம் இருக்கு அந்த கலாச்சாரம் எல்லோரையும் அலவணைத்து செல்லக்கூடிய கலாச்சாரம் அதற்கு இந்துத்துவா என்கின்ற பெயர் உண்மையான சனாதன தர்மம் ஆகாத வார்த்தை காலத்தை கடந்து நிற்கக்கூடிய தர்மம் சனாதன தர்மம் அதற்கு ஆர்வமும் இல்லை முடிவும் இல்லை எப்பொழுதும் இருக்கக்கூடிய தர்மம் சனாதன தர்மம் இஸ்லாம் மதம் தோன்றியதற்கு முன்பு வந்தது சனாதன தர்மம் கிறிஸ்துவ மதம் தோன்றியதற்கு முன்பு வந்தது சனாதன தர்மம் அனைவரையும் உள்ளடக்கூடியதுனா அது ஒரு கெட்ட வார்த்தை வாய் தமிழகத்தில் அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க அவங்க எல்லாம் சனாத சனாதானிகள் சனாதானிகள் தப்பாக இதையும் சாதாரண மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நேரம் நாம் கேட்டுக்கவே நாம் எந்த மதத்திற்கும் எதிரானது கிடையாது இஸ்லாமிய தீவிரவாதியை நான் பேசிக்கொடுவேன்

ஏன் உலகத்தில் மட்டும் இந்த தீவிரவாதம் என்று சொல்லும் பொழுது ஒரு மதத்தை சார்ந்த அந்த மதத்தை பற்றி புரியாத சில நபர்கள் என்றால் அவர்களுக்கு தீவிரவாதியாக நான் தெரிகின்ற அதையெல்லாம் பேசி பேச மாதிரி ஒன்றாம் தேதி மாநில அரசு நடத்தியோ நீங்க ஒரு பணி கூட நடத்துறீங்க எடுக்கவில்லை என்றால் எதிரான சங்கல்பதிகள் வீட்டில் சங்கல்படுத்திகள் உணர்வு வர வர பயங்கரவாதத்தை ஒழிப்பது என்னதான் மோடி அவர்கள் எவ்வளவு விஷயத்தை இந்தியாவிலே செய்தாலும் ஒரு தனி மனிதன் பயங்கரவாதத்துக்கு எதிராக நிறுத்த ஆரம்பிக்கும் பொழுது இடம் இல்லாமல் பயங்கரவாதம் காணாமல் போகும் அது நம்மளால் செய்ய முடிக்கும்